ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group ஃபோருக்கான re-exam வந்து நடக்குமா நடக்காதா, அதாவது re-exam வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வ வலியுறுத்திட்டு வராங்க. மாநாடும் பற்றி நடக்க போகுது. மாநாடு வந்து நடக்குமா நடக்காதா, இல்லை வந்து இதற்கு பதிலாக ரீ எக்ஸாமுக்கு பதிலாக கட் ஆஃப் மார்க்கை வந்து அவங்க குறைப்பாங்களா குறைக்க மாட்டாங்களா, எவ்வளோ வந்து கட் ஆஃப் வந்து குறைப்பாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா T N P S C group four group ஃபோருக்கான exam வந்து நடந்து முடிஞ்சிச்சு. எக்ஸாமை பொறுத்தளவில் ரொம்பவே கடினமாக இருக்கும், அது கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சியை எதிர்த்து வந்து மாநாடே வந்து நம்ம நடத்த போகிறோம், இந்த எக்ஸாமை வந்து நம்ம முழுவதுமாக வந்து ரத்து பண்ணணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கொஷின்ஸ் பேப்பர் வந்து அவ்வளோ டஃப்பாக இருந்தது, யாராலையுமே வந்து மார்க் எடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ வந்து டஃப்பாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மாநாடு நடக்கிறதா வந்து இருந்தது, அதாவது நாளைக்கு வந்து மாநாடு நடக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் மாநாடெல்லாம் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, ஜல்லிக்கட்டு மாதிரி இன்னொரு மாநாடு வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து மாநாடு நடந்தாலும் நடக்கலாம். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவில் பதினோரு லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லா படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பல வருஷங்களாக வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது வந்து பண்ண கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஒரு முடிவு வந்து வந்தே ஆகணும். அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சி படித்த குரூப் ஃபோர் எழுதினவங்க எல்லாருமே வந்து மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. குரூப் ஃபோர் தேர்வினை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குரூப் ஃபோர் தேர்வினை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும் என்றும், தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு வேலைவாய்ப்பை பறிக்கும் வகையில் குரூப் ஃபோர் தேர்வு உள்ளதாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்து தெரிவித்தார். அதாவது தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் வந்து ஆனந்த் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமை முழுவதுமாகவே ரத்து பண்ணிவிட்டு re-exam வந்து நடத்தணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி பயின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ரொம்பவே டஃப்பாக இருந்தது. அதுவும் தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் தனது எக்ஸ் தள பதிவில் தமிழ் மொழி மீது அதிக அக்கறை கொண்டிருப்பது போல் காட்டிக்கொண்டு தமிழ் வழியில் பயின்ற ஏழை எளியவர்களுக்கான வேலைவாய்ப்பை மறைமுகமாக பறிக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வரும் கபட நாடக திமுக அரசுக்கு கண்டனம். அதாவது திமுக அரசை எதிர்த்து வந்து அவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியும் இந்த திமுக அரசையும் வந்து எதிர்த்து தான் வந்து இந்த குரூப் ஃபோர் மாணவர்கள் வந்து மாநாடு நடத்துவாங்க. மாநாடை பொறுத்தளவில் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாநாடை பற்றி என்ன நடக்க போகுது, அடுத்த கட்டமாக வந்து என்ன நடந்தது வந்து நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு பணியாளர் தேவ தேர்வாணையம் தமிழ்நாடு அரசால் கிராம நிர்வாக அலுவலர் இளநிலை உதவியாளர் அதாவது மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக குரூப் ஃபோர் தொகுதி தேர்வினை கடந்த பன்னிரெண்டாம் தேதி நடந்தது. சுமார் பதினோரு லட்சம் பேர் இந்த தேர்வினை எழுதினார்கள். இதனில் வழங்கப்பட்ட விடைத்தாளில் தமிழ் மொழி பகுதிக்கான கேள்விகள் மிக கடினமாக கேட்கப்பட்டதாக தேர்வு எழுதியவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அதாவது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து தேர்வு எழுதின எல்லாருமே வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. உங்களை நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட புகாரையும் உங்களோட எதிர்ப்பையும் டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு தான் வந்து தெரியும் நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம். ஆனால் அந்த கஷ்டப்பட்டு படித்ததுக்கு கொஞ்சம் கூட பலன் இல்லாமல் அவ்வளோ வந்து கஷ்டமாக வந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம அதற்காக போராடி தான் ஆக வேணும். நம்ம அந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்ணால் தான் அவங்க அட்லீஸ்ட் வந்து கஃப் கட் ஆஃப் மார்க் வந்து கூட குறைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க. அதாவது கட் ஆஃப் மார்க் குறைக்கலாம், இல்லை வந்து மார்க் வந்து எக்ஸ்ட்ரா போடலாம். ஸோ ஏதாவது வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்ததாக வந்து re-exam நடத்தப்படுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு டவுட்டான விஷயம்தான். ஏன்னா ரீ எக்ஸாமை பொறுத்தளவில் இப்போ அப்ளை பண்ண பதினோரு லட்சம் பேரும் வந்து திருப்பி எழுதணும், திருப்பி வந்து ரீகரெக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு முடியாத ஒரு விஷயம். ஆனால் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து பண்ணணும், முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு மாற்றம் வந்து உண்டாகும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருது அப்படின்றத நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.